வணக்கம் வங்கக்கடல் மீனவன்.
ப்ரோ போயிட்டு வரேன். இல்லை அப்படி போக வேண்டியதான்.
ப்ரோ அப்படியே உங்க ஸ்பீச் ஒன்று கொடுங்க.
என்ன ஸ்பீச்சு?
ஏதாவது சும்மா நார்மலா.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து பார்த்தீங்கன்னா தென்கடல் மீனவன் அப்படின்ட்டு YouTube சேனல் வச்சுருக்கேன். நான் தென்கடல் மீனவன், அப்போ இவர் வங்கக்கடல். ஸோ அப்படியே ஆப்போசிட்டாக வந்து நிற்கிறாப்புல. நாங்கள் வந்து இப்போது இந்த எல்லாமே போடுறது வந்து fishing கண்டென்ட் தான் அதிகமாக எல்லாருமே போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து முட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் முட்டத்தில் வந்து எல்லா தமிழ்நாட்டில் இருக்க மொத்த fisherman யூடியூபர்ஸும் சேர்ந்து ஒரு சிறப்பான சம்பவம் பண்ணியிருக்கோம். வீடியோ வந்து எல்லாருமே கரெக்டாக ஜனவரி 15ஆம் தேதி வீடியோ போடுவாங்க. மறக்காம மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே பயங்கர ஃபன்னான மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்கடல் மீனவனுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அது மாதிரி வங்கக்கடலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பிரிட்டோ நண்பனுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கொஞ்சம் தான் சப்போர்ட் தானே கேட்குறேன், காசா பணமா அப்படியே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சு விட்டுருங்க, அவ்வளோதான்.
Thank you.
Thank you so much.
கிண்டி சூப்பராக சாப்பிட்டுட்டு நாங்கள் அதோடைய டேட்டை அறிவிக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை வந்து நம்ம வங்கக்கடல் மீனவன் சேனல் தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நம்மளே மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க செய்கிற தொழில்களை வந்து பதிவிட்டு வராங்க YouTube சேனலில். அவங்க எல்லாத்தையும் சந்திக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அது வந்து இன்றைக்கி நிறைவேற போகுது. எங்கே நம்ம போய்கிட்டு இருக்கோம், நம்ம தூத்துக்குடிலேருந்து அதிகாலை 3 மணிக்கு வந்து பைக் எடுத்துகிட்டு கொளச்சல் முட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்து போய்கிட்டு இருக்கோம். அங்கே தான் எல்லாரும் வந்து சேர்ந்து ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம். எல்லாருமே வந்து அது வந்து ஒரு புது முறையில் வந்து அனௌன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக எல்லாரும் வந்து கன்னியாகுமரிங்கிற முட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து ஒன்று கூட போகிறோம். அது எப்படி அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து கடைசி வரைக்கும் வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். நம்ம அந்த ஜேபிஆர் ஹார்பர் முட்டம் அப்படிங்கிற ஒரு ஹார்பருக்குள்ளே போயிட்டோம். அப்போ போன உடனே நம்ம கண்ணில் வந்து முதல்ல தென்பட்டது அந்த கிளாத்தி மீன் தாங்க. மணல் மாதிரி அப்படியே குமிச்சு குமிச்சு வச்சுருந்தாங்க. நான் வந்து 3 மணிக்கே கிளம்பிட்டேன். என்னை மாதிரி நிறைய பேர் வந்து காலையில் கிளம்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டே கொஞ்சம் நிறைய யூடியூபர் வந்து வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து காலை சாப்பாட்டுக்கு வந்து அங்கே ஃபேமஸாக இருக்கிற கிழங்கு, அது மட்டும் இல்லாமல் புளிமிளகு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் மூலமாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு வந்து மீன் எடுக்கிறக்காண்டியே வந்து நாங்கள் வந்து ஏலக்கடைக்கு வந்திருக்கோம். இந்த மீன் வந்து கடவுராளுங்கிற மீன். இது வந்து ஒரு 20 மீன் தான் இருந்துச்சு. இது வந்து 63,000 ரூபாய்க்கு போச்சு. நல்ல ரேட்டு வந்து நல்லா போய்க்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா மீன் வரத்து வந்து கம்மியாக இருந்திருக்கு போல், அதனால வந்து நல்ல ரேட்டுக்கு போய்க்கிருந்துச்சு. நம்ம கடைசியில் வந்து மீன் வந்து வாங்கியாச்சுங்க. நம்ம வந்து பாறை 3 பாறை மீன் தூண்டிலில் பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான பாறை மீன் வந்து 3 பாறை மீன் வந்து வாங்கியிருக்கோம் குழம்பு வைக்கிறதுக்காக. பாருங்கள் எப்படி இருக்குது மீன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ரத்த பசைப்போட. நம்ம அந்த மீனை வந்து வாங்கி நம்ம போகிற boat டில் வந்து ஐஸில் வச்சுட்டோம். எல்லாருமே வந்து இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தங்களா.
நம்ம வரும்போது கரெக்டாக திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் இடையில வந்து ஒரு இடத்துல மழை பெஞ்சிச்சு. நம்ம மழையும் பொருட்படுத்தாமல் வந்தாச்சு. ஆனால் இங்கே வந்த பிறகு மழை இங்கே ஒரு சொட்டு மழை கூட இல்லாமல் தான் இருந்துச்சு. கரெக்டாக கிளம்புறதுக்காக எல்லாரும் வந்து நிற்கிறோம். கரெக்டாக மழை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்தால் என்ன, புயல் வந்தால் என்ன, போயே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னேன்ல, கிளாத்தி மீன். இதை வந்து நம்ம வந்து கருப்பு கிளாத்தி அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து இழுவ மடியில் வந்தது தான். இழுவ மடியில் வந்து 10 டன், 8 டன், 2 டன், 3 டன் சொல்லிட்டு எல்லாருக்கும் வரும், நிறைய வரும். இந்த இது வந்து எவ்வளோ ரேட்டுக்கு என்னத்துக்கு வந்து விற்கிறாங்க, இந்த மீனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மீன் வந்து ஒரு பாக்ஸ் வந்து 360 ரூபா, 350 ரூபா அந்த ரேட்டுக்கு தான் வந்து இதை வந்து விற்கிறாங்க. இந்த மீன் எல்லாமே வந்து எங்கே போகுது அப்படின்னா, கோழி தீவனம் அப்படிங்கிற அரைச்சி கோழி தீவனத்துக்கு கொண்டு போகிறதுக்காக தான் இந்த மீனை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஐஸ் கூட போட முடியலங்க. அந்த ஐஸ் எல்லாமே வந்து ஒருத்தர் வந்து கொண்டு வந்து மேலே சும்மா கொட்டி கொட்டி விட்றாரு பாருங்க. இவங்க எல்லாமே மீன் எல்லாத்தையும் அள்ளி போட்டு மேலே வந்து கொஞ்சம் டாப் ஐஸ் மட்டும் போட்டு எல்லா மீனையும் வந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த மீனை பார்த்தீங்கனாலே தெரியும், கிட்டத்தட்ட வந்து அந்த ஹார்பரில் வந்து ஒரு 90 தூண் 80 தூண் இருக்கும். அந்த தூண்ங்கிறது வந்து சைடில் இருக்கிற தூணை தான் சொல்கிறேன். அந்த தூணில் வந்து ஒரு 40 தூணு 30 தூணுக்கு மேலே வந்து இந்த மீனை தான் வந்து மணல் மாதிரி அப்படியே குமிச்சு குமிச்சு வச்சிருக்காங்க. நம்ம தூத்துக்குடி சைட்லாம் பார்த்துருப்போம், மிஷினில் வந்து ஐஸை வந்து அரைச்சி அது எல்லாத்தையும் வந்து boat டில் வந்து கொண்டு போவோம். இது அப்படி இல்லைங்க, ஐஸ் பிளான்லேருந்து டேரெக்டாக வந்து ஐஸை வந்து அரைச்சி boat டுக்கு வந்து டேரெக்டாக வந்து கொண்டு போகிறாங்க. இது நான் அங்கே பார்த்த ஒரு விஷயம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்கான ஒரு டேட் அறிவிப்பு. அது ஒரு சாதாரண நாள்லையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறக்காண்டி நம்ம தமிழர்கள் பண்டிகை பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்துக்கிட்டு வைக்கிறோம். அதுக்கான ஒரு இதுதான் பொங்கல் கண்டி சூப்பராக சாப்பிட்டுட்டு நாங்கள் அதோடைய டேட்டை அறிவிக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
காலை எடுத்து வைக்கிற, வலது காலை எடுத்து வச்சு.
இப்போ வந்து கடல் உள்ள போயிட்டு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். தென்கடல் மீனவன்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களின் நான் காமராஜ் தொண்டி. நல்ல சவுண்டா. எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் கடலந்தன், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் வணக்கம். இந்திய பெருங்கடல் மீனவன்.
வணக்கம், nagai meenavan.
இப்படி ஒரு சேனல் இருக்கா? வணக்கம், மாமன் பாலா.
ஹாய் மக்களே, ungal meenavan கார்த்தி. வணக்கம், ungal meenavan. வணக்கம், மிண்டு fisherman.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நிகால் லைஃப் ஸ்டைல்.
வணக்கம், குமரி மீனவன்.
வணக்கம், மீனவன் தங்கச்சி மேடம்.
அண்ணா இங்கே வர்றாங்க.
நீங்க போங்க, நீங்க போங்க, சும்மா.
வணக்கம், thiruchendur meenavan. அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், வங்கக்கடல் மீனவன். வணக்கம், சென்னை.
வணக்கம், சரவணன்.
ஹாய், வணக்கம், வணக்கம் ஆனந்த்.
வணக்கம், welcome to tamil. எங்க boat டுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். fisherman வாய்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.
இதுதான் கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு பாறை. இது வந்து 2 பாறை வந்து இருக்கும் இந்த இடத்துல வந்து. இதை வந்து ஆடு மேய்ச்சான் பாறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உள்ளவங்க சொல்கிறாங்க. இந்த பாறையை பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடங்களில் வந்து நிறைய வந்து போட்டுகள் வந்து தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சிப்பி எடுக்கிற தொழில், அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து மீன்பிடி வந்து தூண்டில் போட்டு மீனும் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
Katta புடிங்கியாச்சு.
என்ன யாருக்கும் வேண்டாமா? இல்லையாச்சுன்னா போயிடும்.
எல்லாருமே வந்து வெளியூர்லேருந்து வந்ததுனால வந்து யாருமே வந்து காலை சாப்பாடை வந்து பிளான் பண்ணவே இல்லை. எல்லாருமே வந்து காலை சாப்பாடு சாப்பிடாம தான் வந்தோம். இங்கே வந்து நம்ம போட்லேயே வந்து கிழங்கு, அது மட்டும் இல்லாமல் புளி மிளகுன்னு சொல்லக்கூடிய அந்த மீன் குழம்பு அந்த இதுவும் செஞ்சுருந்தாங்க. அதை வந்து தட்டு வேறு கம்மியாக இருந்ததுனால வந்து நாங்கள் எல்லாருமே வந்து 2 பேர் 3 பேருன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒற்றுமையாக ஒரு தட்டில் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். நம்ம அண்ணன் thiruchendur மீனவனும் அது மட்டும் இல்லாமல் நிகால் லைஃப் ஸ்டைல் 2 பேரும் வந்து சாப்பாடு வந்து வச்சு கொடுத்துருக்காங்க கிழங்கு. நம்ம ungal meenavan அண்ணன் வந்து குழம்பு வந்து எல்லாருக்கும் வந்து ஊற்றி ஊற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம காமராஜ் அண்ணன் தான் வந்து பொங்கல் வந்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம எல்லாம் ஒத்துமையா இருந்து நல்லபடியா அந்த பொங்கல் வைக்கும் போது நம்முடைய அன்பு வந்து இது வந்து பாலா பொங்கி மேல வரும். நல்லபடியா பொங்கி வந்துச்சு அப்படின்னா எப்படி இந்த பால் பொங்குதோ அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய எல்லா வளமும் பொங்கும்.
எல்லாரும் ஒரு கொலை போட்டிருக்கலாமே.
நம்ம fisherman வாய்ஸ் தீனா அண்ணன் தான் வந்து ஃபஸ்ட்டு மொதல் கை அரிசியை வந்து நம்ம வந்து பொங்கல் பானைக்குள்ளே வந்து போட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோம்.
பொங்க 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 பொங்க. உங்க வீட்டுல எல்லா சுகமும் பொங்க பொங்க. வீட்டுல பழங்கள்லாம் நிறைய பொங்க பொங்க. வீட்டுல எல்லாரும் நல்ல உடல் சுகத்தோட நல்லபடியா இருக்கணும்.
பொங்க பொங்க
பொங்கலோ பொங்கல்.
Fisherman YouTuber Pongal.
பொங்கலோ பொங்கல்.
பாவிங்களா.
பொங்கலோ.
மக்களே, நாங்கள் எல்லா யூடியூபர்ஸும் வந்து எல்லாருமே வந்து சந்திச்சிட்டோம். நீங்கள் எல்லோரும் எங்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஈவெண்ட் தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். அது எப்போன்னா மே 1ஆம் தேதி தான் அந்த ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அதற்கான டேட் மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். எந்த இடம் எல்லாமே வந்து விரைவில் வந்து சொல்லுவோம். கண்டிப்பாக வந்து எல்லோரும் வாங்க. எல்லா யூடியூபரையும் வந்து எல்லா fisherman யூடியூபரையும் வந்து அந்த ஒரே இடத்துல வந்து நீங்கள் எல்லாரையுமே வந்து பார்க்கலாம். நாங்கள் டேட் அனௌன்ஸ் பண்ணுறது இவ்வளோ தரமாக பண்ணுறோன்னா அப்போ வந்து அந்த festival, digital festival, fisherman digital festival வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நாங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து மே 1ஆம் தேதி எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். எந்த இடம் அப்படிங்கிறத வந்து விரைவில் வந்து எல்லாருமே வந்து எல்லா fisherman YouTube சேனல்லையும் வந்து கண்டிப்பாக வந்து வெளியிடுவாங்க. மக்களே, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் வந்து பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு 35 யூடியூபருக்கு மேலே வந்து சந்தித்தோம். இதில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரெல்லாம் அப்படிங்கிறத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மக்களே. எல்லாரும் நல்லபடியாக வந்து சந்தோஷமாக வந்து ஃபேமிலியோட வந்து கொண்டாடுங்க. நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோவில் வந்து சந்திப்போம் மக்களே. Thank you.
அது பாருங்க, ஃப்ரீயா இருக்கும் பாருங்க. மீன் ஒன்று
நல்லா இருக்கு.
பெரிய டிஸ்கஷன் நடந்துக்கிறதுக்கு என்ன டிஸ்கஷன் தான் தெரியல.
நம்ம குரூப்.